தம்பி, ஆண் ஆண்கள்லாம் கொஞ்சம் அமைதியா இருங்க, பெண்கள்கிட்ட பேசிட்டு இருக்கேன்.
எதுவும் பிரச்சனை இல்லைங்க ஐயா, நல்லா இருக்குங்க ஐயா.
எங்க இருந்து உங்களுக்கு குடிநீர் கிடைக்குது?
இங்க பூ பூமியில இருந்து தான் ஐயா.
ஏமா யாருமா நீ, எங்கிருந்துமா வர? அவர் இந்த மாநிலத்துடைய முதலமைச்சருமா. அவர் கேக்குற கேள்விக்கு இப்படியா தெனாவட்டா பதில் சொல்வ? நீ பேசுறதெல்லாம் பார்க்கும்போது பதில் சொல்ற மாதிரி எல்லாம் தெரியல, வேணும் வேணும்னே முதலமைச்சர் ஸ்டாலினா கலாய்க்கிற மாதிரி தான் இருக்கு. எங்கிருந்து தண்ணி வருதுன்னு கேட்டா பூமியில இருந்து தான் வருதுன்னு சொல்ற. இப்படி எல்லாம் முதலமைச்சர் கிட்ட பேசலாமா? ஆஹ் இத மாதிரிலாம் பேசலாமா? என்ன இருந்தாலும் அந்த லேடி சொன்ன அந்த பதில்ல லாஜிக் இருக்குங்க. அவங்க சொன்ன பதில் லாஜிக்கான பதில் தான். இருந்தாலும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கேட்ட கேள்விக்கான பதில் இது கிடையாது. எனக்கு என்னவோ இந்த அம்மா ரொம்ப காண்டா இருப்பாங்க, கடுப்பா இருப்பாங்க, அதனாலதான் இப்படி பதில் சொல்லியிருப்பாங்க போல. ஏன்னா அங்க அவ்வளோ பேர் இருக்காங்க, வெயிலா இருக்கு, வெயில உட்கார வச்சு பேசுறாங்க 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 பேசிட்டே இருக்காங்க. அந்த ஒரு எரிச்சல்ல தான் அந்த அம்மா இப்படி பதில் சொல்லியிருப்பாங்க. தண்ணி எங்கிருந்துமா வருதுன்னு கேட்டதுக்கு ஆஹ் பூமியில இருந்து தான் வருது, அது கூட உனக்கு தெரியாதா அப்படின்ற மாதிரி கடுப்பாகி அந்த அம்மா பதில் சொல்லியிருக்காங்க. இத மாதிரி ஏகப்பட்ட நகைச்சுவையான நிகழ்வுகள் திமுகவினர் கலந்து கொண்ட நிகழ்ச்சிகள்ல நடந்திருக்கு. அதை எல்லாத்தையுமே நாம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிளிப்பிங்கா பார்க்கலாம். ஓகேவா?
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். சப்பமுக்க சைனாக்காரனுடைய கொத்தடிமை தான் தி ஹிந்து ஊடகம். இது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். இந்த ஹிந்து ஊடகம் இருக்கு இல்லையா, இவன் தீவிரமான லொட்டாங்கை சித்தாந்தவாதி, ஹிந்து விரோதி, இந்த நாட்டிற்கு விரோதமான, இந்த நாட்டிற்கு எதிரான செய்திகள் தான் அந்த ஊடகங்கள்ல அதிகமா வரும். இந்த ஹிந்து ஊடகம் இருக்கு இல்லையா, இவன் சப்பமுக்கனுக்கு மட்டும் கொத்தடிமை கிடையாது. நம்ம அறிவாலயம் இருக்கு பாருங்க, அந்த அறிவாலயத்துக்கும் இவன் கொத்தடிமை தான். இங்க இருக்கிற கொத்தடிமை ஊப்பிஸ்களுக்கே இந்த ஹிந்து ஊடகமானது டஃப் ஃபைட் கொடுக்கும். அந்த அளவு திமுகவுக்கும் திமுக கூட்டணி கட்சிகளுக்கும் ஜால்ரா அடிப்பான். ஒரு ரெண்டு நாள் முன்னாடி தி ஹிந்துல ஒரு ஆர்டிகல் போட்டிருந்தாங்க. மத்திய அரசு திட்டங்களுக்கு மத்திய அரசை விட தமிழகத்தின் திராவிட மாடல் அரசு தான் அதிகமா நிதி தருதுன்னு. மத்திய அரசு திட்டமா இருந்தாலும் அந்த திட்டத்திற்கான நிதி பகிர்வுல திமுக அரசின் பங்கு தான் அதிகமா இருக்குன்னு சொல்லி ஒரு மசால் வடைய சுட்டிருந்தானுங்க. மத்திய அரசை விட மாநில அரசு தான் மத்திய அரசு திட்டத்துல அதிகமான நிதிகளை தருது அப்படின்ற மாதிரி பச்சையா புழுகி இருந்தானுங்க. அந்த செய்தியை பார்த்ததுக்கு அப்புறமா தமிழகத்துடைய அப்பா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சும்மா இருப்பாரா? நீங்களே சொல்லுங்க, அவரு சும்மா இருப்பாரா? உடனே அவருடைய அட்மினை கூப்பிட்டு, எப்பா இந்த ஒரு நியூஸ் ஆர்டிகலை ஷேர் பண்ணி மத்திய அரசையும் பாஜகவையும் கலாச்சி ஒரு மீம் மாதிரி போட்டு விடு, அப்பதான் நம்முடைய கொத்தடிமை ஊபிஸ்கள் குதூகலமா இருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு போல. அந்த அட்மினும் ஒரு ட்வீட்டை போட்டிருந்தாரு. அந்த ஸ்கிரீன்ஷாட்டை போடுறேன், தயவு செய்து பாருங்களேன். பிரதமர் வீடு வழங்கும் திட்டம், பிரதமர் மீன்வள திட்டம், உயிர் நீர் என பிரதமரின் பெயரையும் ஸ்டிக்கரில் பிரதமரின் முகத்தையும் தாங்கி செயல்படுத்தப்படும் திட்டங்களுக்கெல்லாம் அவர்களை காட்டிலும் அதிகமாக படியளப்பது மாநில அரசுதான். படையப்பா பட காமெடி போல மாப்பிள்ளை அவர்தான், ஆனால் அவர் போட்டிருக்கும் சட்டை என்னுடையது என சேலம் அரசு விழாவில் பேசியிருந்தேன். பேசினேன் என்பதை விட பேச வேண்டிய நிலைக்கு மாண்புமிகு உள்துறை அமைச்சரின் அடிப்படையற்ற குற்றச்சாட்டால் தள்ளப்பட்டேன் என்றுதான் கூற வேண்டும். அது தி ஹிந்து நாளிதழில் செய்தியாகி தரவுகளோடு விவரிக்கப்பட்டுள்ளது. இனியாவது கண்ணாடி வீட்டில் இருந்து கொண்டு கல்லெறியும் பழக்கத்தை ஒன்றிய பாஜக அரசு மாற்றிக்கொள்ள வேண்டும் அப்படின்ற மாதிரி பாஜகவை கலாய்க்கிற மாதிரி இப்படி ஒரு ட்வீட்டை நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் போட்டிருக்காரு. மத்திய அரசு திட்டங்களுக்கு அதிகமா படி அளக்கிறது மாநில அரசா? அந்த மாநில அரசுக்கே படி அளக்கிறது நாங்க தான். நாங்க கட்டுற வரி பணத்துலதான் நீங்க ஆட்சியே நடத்துறீங்க. இதுல மோடியும் பாஜகவும் ஸ்டிக்கர் ஓட்டுறாங்க அப்படின்ற மாதிரி வேற பேசி வச்சிருக்காரு. அதாவது மத்திய அரசு திட்டங்களுக்கு மாநில அரசு தான், இந்த திராவிட மாடல் அரசு தான் அதிகமான நிதி பகிர்வு கொடுக்குது. ஆனாலும் பாருங்க அவங்க எல்லாருமே ஸ்டிக்கர் ஓட்டுறாங்க அப்படின்ற மாதிரி இவரு சொல்றாரு. இப்போ உங்க வழிக்கே நாங்க வரோம் முதல்வரே, நாங்க கட்டுற வரி பணத்துலதான் நீங்க ஆட்சியை நடத்துறீங்க, உங்களுடைய திராவிட மாடல் அரசே நடக்குது. ஆனா நீங்க தமிழகத்துல புதுசா கட்டுற bus stand, bus stop, library, hospital இத மாதிரி எல்லா கட்டிடங்களுக்கும் எல்லா கட்டமைப்புகளுக்கும் நீங்க ஏன் உங்களுடைய தந்தை பெயர் வைக்கிறீங்க, கருணாநிதி பெயர் வைக்கிறீங்க? ஏன் எங்களுடைய வரி பணத்துல கட்டின ஒரு கட்டிடத்துக்கு உங்களுடைய தந்தையார் பெயரை வைக்கிறீங்க, ஸ்டிக்கர் ஒட்டுறீங்க? நீங்க என்ன உங்க சொந்த காசை போட்டு அதெல்லாம் கட்டினீங்க? இல்ல இல்ல. அப்படி இருக்கும்பொழுது ஏன் எங்க பார்த்தாலும் கருணாநிதி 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 சொல்லிட்டு எல்லா இடத்துலயுமே கருணாநிதி அவருடைய பெயரும் அவருடைய புகைப்படத்தையும் நீங்க ஒட்டி வைக்கிறீங்க, ஸ்டிக்கர் ஒட்டுறீங்க. மத்திய அரசனுடைய திட்டங்களுக்கு நீங்க தமிழ்ல பெயரை வச்சுக்கிட்டு கொஞ்சம் கூட கூச்சமே படாம இது எல்லாமே திராவிட மாடல் அரசின் சாதனைகள்னு ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறீங்க. ஆனா இங்க என்ன சொல்றீங்க, பாஜகவும் மோடியும் ஸ்டிக்கர் ஓட்டுறாங்க அப்படின்ற மாதிரி அவங்க மேல பழிய போடுறீங்க, அவங்கள கேலி கிண்டல் பண்றீங்க. இது மாதிரியான விஷயங்களை பார்க்கக்கூடிய தமிழக மக்கள் இந்த திராவிட மாடல் அரசை காரி துப்பி கழுவி ஊத்த மாட்டாங்களா? முதலமைச்சர் ஸ்டாலின் இப்படிப்பட்ட ஒரு ட்வீட்டை போட்டா நம்ம அண்ணாமலை என்ன சும்மா இருப்பாரா? கை கட்டி வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாரா? சினிமாலெல்லாம் பஞ்ச் டைலாக் வரும் பார்த்திருக்கீங்களா? அவன் பொருள் எடுத்து அவனையே போட்டான் அப்படின்ற மாதிரி எல்லாம். அத மாதிரியான ஒரு சம்பவத்தை தான் நம்முடைய அண்ணாமலை அவர்கள் பண்ணியிருக்காரு. சும்மா தர லோக்கலா இறங்கி முதலமைச்சர்னு கூட பார்க்காம சும்மா வச்சு செஞ்சு விட்டாரு. அந்த ட்வீட்டை இங்க சைட்ல போற தயவு செய்து பாருங்க. இந்தியா முழுவதும் மொத்தம் ஐம்பத்தி நான்கு மத்திய அரசு உதவியில் செயல்படும் திட்டங்களும் இருநூத்தி அறுபது மத்திய அரசின் பல்வேறு துறைகளின் நேரடி திட்டங்களும் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. தமிழகத்தில் மட்டும் கடந்த நான்கு ஆண்டுகளில் வரி பகிர்வு, மானியங்கள், உதவித்தொகை திட்டங்களுக்கான பங்கீடு, நெடுஞ்சாலைகள், விமான நிலையங்கள், துறைமுகங்கள், ரயில்வே உள்ளிட்ட மத்திய அரசு துறை திட்டங்கள் என ஐந்து லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி இருநூத்தி எண்பது கோடி நிதி மத்திய அரசு வழங்கியுள்ளது. உண்மை இப்படி இருக்க முரசொலியை திமுகவினரே படிப்பதில்லை என்பதற்காக ஆங்கில முரசொலியில் ஆங்கில முரசொலியில், அதாவது இந்த ஹிந்துவை நம்முடைய அண்ணாமலை அவர்கள் ஆங்கில முரசொலின்னு சொல்றாரு. இந்த ஆங்கில முரசொலியில் தங்கள் வசதிக்கேற்ற கதைகளை எழுத சொல்லி அதை கொண்டு வந்தால் மக்கள் நம்பி விடுவார்கள் என்று நினைத்து கொண்டிருக்கிறார் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள். கோவில் படத்தில் வரும் வடிவேலு நகைச்சுவை போல மத்திய அரசின் திட்டங்களுக்கெல்லாம் இது போன்ற நாச்சியப்பன் கடையில் திமுகவின் பெயரை பொறித்து மக்களை ஏமாற்றி வந்தது இனியும் நடக்காது அப்படின்ற மாதிரி அவங்க எப்படி பாஜகவை கேலி கிண்டல் பண்ணாங்களோ அதே மாதிரி நம்ம அண்ணாமலை அவர்களும் வச்சு செஞ்சு விட்டாரு. இதுக்கு முன்னாடியும் இதே மாதிரி தான் வடிவேலுவை வச்சு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை அண்ணாமலை அவர்கள் பயங்கரமா கலாச்சி தள்ளியிருந்தாரு. இருபத்தி மூணாம் புலிகேசி படத்துல வர மாதிரி தான் இந்த திமுகவின் அமைச்சரவை இருக்குன்னு சொல்லியிருந்தாரு. இப்ப என்னடானா கோவில் படத்துல வரக்கூடிய ஒரு காமெடியை குவாட் பண்ணி மறுபடியும் வடிவேலுவையும் நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களையும் கம்பேர் பண்ணி இப்படி பயங்கரமா கலாய்ச்சி விட்டுருக்காரு. இது மாதிரிலாம் அவதூறு பரப்புற மாதிரியான செய்திகளை நம்ம போட்டோம்னா அண்ணாமலை நம்மளை வச்சு செஞ்சிட மாட்டாரா அப்படின்ற மாதிரி இந்த திமுக தலைமை கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டாங்களா? இஷ்டத்துக்கும் ஏதாச்சும் ஒரு புரளியை கலப்பி விட்டுட்டே இருப்பாங்களா? இந்த திமுக காரங்க இன்னமும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு வரவே இல்லை போல. நாங்களா தாத்தா காலத்து திமுக, நாங்களா தாத்தா காலத்து திமுகன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி இந்த திமுக காரங்க எல்லாருமே தாத்தா காலத்து திமுகலே ஸ்டக் ஆயிட்டு நின்னுட்டாங்க போல. அதனால மட்டும்தான் பொய்ன்னு தெரிகிற விஷயத்தை கூட ரொம்ப தைரியமா பொது வெளியில இப்படி எல்லாம் பேசிட்டு வராங்க. எப்பதான் இந்த திமுக காரங்க நிகழ்காலத்துக்கு வந்து இந்த காலத்துக்கு ஏத்த மாதிரியான அரசியலை பண்ண போறாங்களோ சத்தியமா தெரியல. அது எல்லாமே அந்த ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். இப்போ அண்ணாமலை கருத்துக்கு வரலாம். முரசொலி பத்திரிகையை எவனும் படிக்கிறது இல்லைன்னு சொல்லி ஆங்கில முரசொலியா இருக்கக்கூடிய தி ஹிந்துல திமுக காரங்க பரப்பக்கூடிய இந்த ஒரு செய்தியை போட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருப்பாரு. தி ஹிந்துவை இதை விட கேவலமா யாராலையும் அசிங்கப்படுத்தவே முடியாது. தி ஹிந்துவை பார்த்து நீ திமுகவின் கொத்தடிமை, நீ திமுகவின் ஜால்ரா, அறிவாலயத்தின் கொத்தடிமை, நீ கொத்தடிமை நாய் நீ அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தா கூட அவங்க யாருமே பெருசா ஹர்ட் ஆயிருக்கவே மாட்டாங்க. ஆனா ஆங்கில முரசொலின்னு சொன்னாரு பாத்தீங்களா, அதுதான் அந்த ஆங்கில முரசொலி அப்படின்ற ஒரு வார்த்தை தான் அவங்கள பயங்கரமா ஹர்ட் ஆக்கிடுச்சு. நாம அண்ணாமலை தான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த முரசொலிய டாய்லெட் பேப்பர்னு சொல்லியிருந்தாரு. இப்போ தி ஹிந்துவ முரசொலின்னு சொல்றதன் மூலியமா தி ஹிந்துவையும் நம்ம அண்ணாமலை அவர்கள் டாய்லெட் பேப்பர்னு சொல்லியிருக்காரு.